அடுத்த டாபிக் வந்து நம்ம மெடிடேஷன் பத்தி அவங்க கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? சரி, மெடிடேஷன் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? மெடிடேஷன்னா வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிறைய பேர் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது மெடிடேஷன்ல. ஏன்னா ஒருவேளை இதை பார்க்குறவங்க நிறைய பேர் எங்கிட்ட கமெண்ட்ல போடலாம், எப்படி இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். பட் வித்தியாசங்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க வந்து மெடிடேஷன் இவ்வளோ நேரம் உட்காரணுமா அப்படிங்கிறத வந்து நீங்களே இது பண்ணிக்கலாம். நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு தான் எனர்ஜியை தாங்கும், சரிங்களா? இப்போ யூனிவர்ஸோட எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டான எனர்ஜியும் இருக்கும், ரொம்ப ஹார்டான எனர்ஜியும் இருக்கும். ஸோ உங்க உடம்புக்கு எந்த மாதிரி எனர்ஜி வேணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்கும். ஏன்னா பொதுவாக மெடிடேஷன், visualization, அதுக்கப்புறம் வந்து கைடட் மெடிடேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ இந்த ப்ராசஸ்ல, ஏன்னா ஒருத்தர் வந்து மெடிடேஷன் சொல்லி தான் நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, பட் ஆனால் நான் மூணு விதமாவே நான் உங்ககிட்ட பேசுறேன். இந்த மூணுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க. ஸோ மெடிடேஷன் அப்படின்னா ஆஹ் நீங்க எதுவுமே பண்ணாம அமைதியா உட்காந்துட்டு இருப்ப உட்காந்துருப்பீங்க. ஆனா உங்க மைண்டு வந்து என்ன செய்யும்னா அது பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு போகும். அதாவது யோசனைகள் நிறைய வரும். அது வந்து சப் சப்டிலே ஆகவே ஆகாது, செட்டில் ஆகாம அது வந்து பாத்தீங்கன்னா ஏதோதோ யோசனைகள் போகும். யோசனைகள் போனதுக்கு அப்புறம் எந்த எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறேனே தெரியாம யூனிவர்ஸோட நான் கனெக்ட் ஆகணும்னு சொல்லி கனெக்ட் ஆகும். இது எப்படி இருக்கு அப்படின்னா கோலே இல்லாம நீங்க வந்து எங்கேயோ ஓடுற மாதிரி இருக்கும் மெடிடேஷன் அப்படிங்கிறது. Because நான் என்ன சொல்றேன்னா இதை வந்து தப்பான தப்பா பார்க்க கூடாது. அதாவது இதை இப்படி என்ன இவங்க இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க கூடாது. அந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்கிறத பார்க்கணும். Because மெடிடேஷன்ல உட்காரும் போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன எனர்ஜி வேணும்னு மைண்ட் செட் பண்ணுங்க. Because நீங்க அமைதியா உட்கார்ந்துருப்பீங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காரீங்கன்னா யூனிவர்ஸ் கண்டிப்பா கனெக்ட் ஆயிடும். எப்ப உங்க மனசும் மைண்டும் வந்து அமைதியாகுதோ அப்ப யூனிவர்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்க மனசும் மைண்டும் யோசிக்க பேச ஆரம்பிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து யூனிவர்ஸ் உங்ககிட்ட அந்த டைம்ல கனெக்ட் ஆகாது. ஆனா செட்டில் ஆகும்போது கனெக்ட் ஆகும் கண்டிப்பா. அப்போ உங்களுக்கு என்ன எனர்ஜி வேணுங்கிறத நீங்க உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணணும். இப்ப நிறைய பேர் மெடிடேஷன் பண்றதுக்கு ஒரு ரெண்டு ரீசன் தான் மெயினான ரீசனே. ஒண்ணு வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப அமைதியா அடுத்தடுத்த ஹையர் ஹையர் லெவல் எனர்ஜிஸ் கூட நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு கேட்கறது ஒரு வகை. அதுல நீங்க எந்த மாதிரியான காட் கூட கனெக்ட் ஆகுறீங்க என்னங்கிறது. இன்னொன்னு வந்து ஆஹ் நல்லா எனக்கு ஜாப் நல்லா இருக்கணும், ஒர்க்கு நல்லா வரணும், அப்புறம் நல்லா ஒரு வெல்த்தியா இருக்கணும், நிறையா நல்லா ஏர்ன் பண்ணணும், இதுக்காக நம்ம வந்து மெடிடேஷன் பண்றவங்களும் அப்படி இருக்காங்க. ஸோ பர்பஸ் ஆஃப் மெடிடேஷன் என்னங்கிறது வேணும் நமக்கு. அப்படி பர்பஸை வச்சு உட்காந்தீங்க அப்படின்னா பர்டிகுலரா அந்த எனர்ஜி மட்டும் உங்ககிட்ட கனெக்ட் ஆகும். ஸோ மெடிடேஷன்ல நீங்க உட்காந்துருக்கும் போது இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் இப்போ என்னையே எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் ஏஞ்சல்ஸோட நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், எதை பத்தியுமே யோசிக்க மாட்டேன். ஸோ ஏஞ்சல்ஸ் அப்படின்னா பொதுவா ஏஞ்சல்னா என்ன, என்ன ஏஞ்சல் கூட நான் கனெக்ட் ஆகணும், அது நமக்கு அந்த அப்படி சொன்னோம்னா க்ரோர்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ் எனர்ஜிஸ் இருக்கு இந்த யூனிவர்ஸ்ல. ஸோ க்ரோர்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ்ல வந்துட்டு சில ஏஞ்சல்ஸோட கனெக்டிவிட்டி தான் இப்போ வரைக்குமே நமக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. ஸோ அத்தனை ஏஞ்சல்ஸுமே நமக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கல. அந்த மாதிரி எல்லா விதமான எனர்ஜிஸும் அப்படிதான். எல்லா ரேக்கி எனர்ஜியா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ஷாமன்ஸ் எனர்ஜியா இருந்தாலும், லாமா ஃபெராவா இருந்தால் குவானினோட எனர்ஜிஸ், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ட்ரெடிஷன், ஹிந்து ட்ரெடிஷன்ல சான்ஸ்கிரிட்ல இருக்கிற எல்லா மந்த்ரா chantings, Upanishad, see whatever maybe, நீங்க எதுவா இருந்தாலும் பர்டிகுலரா ஒரு எனர்ஜியை நினைச்சு மட்டும்தான் மெடிடேஷன்ல எப்பவுமே நீங்க உட்காரணும். அதாவது டெய்லியும் ஒன்னையே நினைச்சு உட்காருங்க நான் சொல்ல வரல. இன்னைக்கு நீங்க மெடிடேஷன்ல உட்காடுறீங்கன்னா இந்த ஒரு ஒரு மணி நேரமோ இல்ல அரை மணி நேரமோ ஒரே ஒரு எனர்ஜியை மட்டும் நினைங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மணி ஃப்ளோ வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஸ்ட்ரக் இருக்கு, மணி ஃப்ளோ வேணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மணி ஃப்ளோக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அந்த டைம்ல நீங்க வந்து மந்த்ராஸா சொல்லி சொல்லி சாண்டிங் கொடுக்கறத விட பெஸ்ட் ஐடியா என்ன தெரியுங்களா, அமைதியா உட்காந்து யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆயிட்டு உங்களை சுத்தியும் ஒரு கோல்டன் ஆரா இருக்கிற மாதிரி நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இமேஜின் பண்றதை விட கமெண்ட் பண்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா கமெண்ட் பண்ணீங்கன்னா அது யார் கேட்பான்னா யூனிவர்ஸ் கேட்கும். அப்போ ஃபர்ஸ்ட் நாள் உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் எனர்ஜி வராம இருந்தா கூட செகண்ட் டே கண்டிப்பா வந்துடும், நிச்சயமா வரும். நான் வரல, எனக்கு வந்து நான் நான் செஞ்சேன், எனக்கு வரல, தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு மட்டும்தான் அது தெரியாது. அதர்வைஸ் எனர்ஜி கனெக்ட் ஆகுறது கனெக்ட் ஆகியே தீரும் கண்டிப்பா. ஏன்னா நம்மளுடைய மைண்டுக்கும் நம்ம காதுக்கும் கண்ணுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் கேட்கும் தன்மையும் பார்க்கும் தன்மையும் அது உணரக்கூடிய தன்மையும் நமக்கு இருக்கும். ஆனா நம்மளுடைய ஆராவுக்கும் நம்மளுடைய கான்சியஸ்க்கும் வந்துட்டு இதுக்கு அப்பாற்பட்ட பவர்ஸ் வந்துட்டு கண்டிப்பா இருக்கு. அதுதான் வந்து நம்மளுடைய எத்திரிக் லெவல்னு சொல்லுவாங்க. சி அதான் சொல்றேனே, ஹீலிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது, இது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எத்திரிக் லெவல்ல நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு என்ன தே ஏன் ஏதாவது சொன்னீங்களா? ஓகே, எத்திரிக் லெவல்ல வேலை செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து நிச்சயமா இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அப்புறம் வந்துட்டு ஸ்பிரிட்டு. ஸோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்பிரிட்ல வந்து கனெக்ட் ஆகணும். அப்படி அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கனெக்ட் ஆகாம நம்ம வந்து என்னதான் இங்க முயற்சி பண்ணாலும், என்னதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு வேலையும் நடக்காது. ஸோ அதுக்கு என்னன்னா, நமக்கு மெடிடேஷன்ல உட்காரும்போது நீங்க உங்களுடைய மைண்ட் செட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெளிவா வச்சுக்கோங்க. எனக்கு இந்த எனர்ஜி வேணும், எனக்கு அபண்டன்ஸ் எனர்ஜி வேணும் அப்படின்னா அபண்டன்ஸுக்குன்னு ஒரு எனர்ஜி லெவல் இருக்கும். அதாவது ஒரு ஒரு உருவம் இருக்கும், ஒரு கோல்டன் கலர். அபண்டன்ஸ்னாலே எப்பவுமே கோல்டன் கலர் தான். Golden colour and green mixed கலரா இருக்கும். அபண்டன்ஸுக்கு ப்ராஸ்பெரிட்டிக்கும் எப்பவுமே கோல்டு கலரும் கிரீன் கலரும் மிக்சிங் கலரா இருக்கும். ஆனா அதே வந்து ஒரு ப்ரொடெக்ஷனா இருக்கணும். இப்ப வீட்டுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இந்த ப்ராப்ளம்ஸை வந்து ப்ராப்ளம்ஸ்னா அது எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வேணும்னாலும் சரி, அது நீங்க உங்க வீட்டுல எப்படியோ அதை பத்தி, இல்லை உங்க லைஃப்ல எப்படியோ அதை பத்தி நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு எனர்ஜி கலர்ஸ் இருக்கு, எனர்ஜி சிஸ்டம் இருக்கு, வைப்ரேஷன். அதுக்கு என்ன கலர் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து எல்லோ பிளஸ் வந்துட்டு வைலட், அதாவது எல்லோ வைலட் வந்து கண்டிப்பா அது போட்டீங்கன்னா மட்டும்தான் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஏன்னா நீங்க இது ப இப்போ அந்த எனர்ஜிஸை பத்தி கனெக்ட் பண்ணாம நீங்க நார்மலா வந்து நம்ம வீட்டுல பிரச்சனை சரியாகணும் பிரச்சனை சரியாகணும்னா ஒண்ணுமே நடக்காது, கண்டிப்பா நடக்காது. ஏன்னா இது வந்து எப்படி தெரியுங்களா, ஒரு ஒரு பாண்டிங்கே இல்லாம நம்ம சும்மா ஏதோ பேசுற மாதிரி இருக்கும் அது. இப்போ நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, சி இது வந்து நான் ஒரு வீடியோக்காக மார்க்கெட்டிங்காக மட்டும் பேசினேன் அப்படின்னா அது வேற. பட் உங்களுக்கு இன்னைக்கு நான் நிறைய சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். சி இதுல என்னன்னா ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் எனக்கு இன்னைக்கு இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நான் டீச் பண்ணணும், இன்னைக்கு சில யூனிவர்ஸ் வந்து எனக்கு கொடுக்குற இன்ட்யூஷன்ஸ், எனக்கு கொடுக்குற விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற வேலை. ஸோ அதனால நான் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குது, எனக்கும் என்னுடைய ஹையர் செல்ஃப் இருக்காங்கல்ல, ஹையர் செல்ஃப் அப்படிங்கிறது God and source or universe. So அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பாண்டிங், அந்த ஒரு நெருக்கம். அதே போலதான் இதே இந்த எனர்ஜிஸ் கூட நீங்களும் கனெக்ட் ஆயிக்கணும். அப்படி கனெக்ட் ஆனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய எல்லா பிரச்சனைக்குமே சொல்யூஷன் இருக்கு. பாசிபிளே இல்லாத விஷயத்த கூட பாசிபிள் பண்ணி தரும். மனுஷங்கனால பண்ண முடியாது, கண்டிப்பா சொல்றேன், மனுஷங்கனால பண்ணவே முடியாது. சில விஷயங்களை பண்ண முடியும், சில விஷயங்களை நிச்சயமா பண்ண முடியாது. குருமார்கள்னால பண்ண முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே போல டிவைன் வைப்ரேஷன்ஸ்னால, டிவைன் பவர்ஸ்னால கண்டிப்பா பண்ண முடியும். ட்ரஸ்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நம்புங்க, இது நடக்கும் அப்படின்னு நம்பி நீங்க வந்து யூனிவர்ஸை நம்புங்க. என்னைய நம்ப சொல்லலை, யூனிவர்ஸை நம்புங்க. யூனிவர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா செஞ்சு கொடுக்கும். அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு என்ன சொல்றது, டேம் ஷியோர் நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து எல்லாருடைய லைஃப்ல ஏகப்பட்ட சேஞ்சஸை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து நீங்க பண்ணுங்க. ஸோ ப்ரொடெக்ஷன் வேணும்னா எல்லோ வைலட் கலரை வந்துட்டு நீங்க இது பண்ணுங்க. அபண்டன்ஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு கோல்டு கிரீன் கலர் பண்ணுங்க. நல்லா ஃபோக்கஸ் பண்ணணுங்க. நிறைய மெமரி லாஸ் ஆகுது. இன்னொன்னு, நான் எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கேன். எனக்கு என்னால வந்துட்டு எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, என்னால ஒர்க் பண்ண முடியல, வேலை செய்யறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒருத்தர்கிட்ட பேச பிடிக்க மாட்டேங்குது, எப்பவுமே லோன்லியாவே இருக்கேன், அந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா ரெயின்போ கலர்ஸை ரெயின்போ கலர்ஸை மெடிடேஷன்ல எடுங்க. ஸோ ரெயின்போ கலர் எப்படி எடுக்கணும் அப்படின்னாலே, நீங்க அமைதியா உட்காந்துட்டு யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆயிட்டு யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க, இல்லைன்னா மனசுக்குள்ளேயாவது கேளுங்க. Universe, I love you universe, நீ தான் எனக்கு வந்துட்டு ஃபுல் ஸ்ட்ரென்த், இப்படி சொல்லுங்க. Because நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசுறது இல்லையா, அப்பா அப்பா எனக்கு வந்து நீங்க தான் எனக்கு இதை வாங்கி கொடுக்கணும், அம்மாட்ட போய் நீ தாம்மா இதை செஞ்சு கொடுக்கணும், இல்ல நீங்க வந்து பிள்ளைங்க கிட்ட கேட்கறது இல்லையா, ஆஹ் உங்க பொண்ணோ பையனோ இருந்தா என் தம்பி நீ இதை செய்யு, என் பாப்பா நீ இதை செய்யு அப்படின்னு நீங்க சொல்றது இல்லையா? ஏன் யூனிவர்ஸ் கிட்ட மட்டும் கேட்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? வாயை திறந்து கேளுங்க. ஏன் யூனிவர்ஸ் கேட்க மாட்டேன்னு சொல்லிச்சா உங்ககிட்ட? எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னே சொல்றீங்களா, பிரச்சனையே இருக்கட்டுமே, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் எங்க இருக்குன்னு யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. மைண்ட்ல அது இன்ட்யூஷனா கொடுக்கும், இங்கதான்ப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு இன்ட்யூஷனா கொடுக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஒருவேளை நான் பேசுற விஷயங்கள் உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னா ஆஹ் ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து நான் வந்து சும்மா ஐயோ நீங்க அக்செப்ட் பண்ணலையா, நான் வந்து சரிங்க பரவாயில்லைங்க போனா போட்டோம் அப்படியெல்லாம் நான் இருக்கிற ஆள் கிடையாது. ஏன்னா யூனிவர்ஸ் என்ன யூனிவர்ஸ் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ அதை கண்டிப்பா கொடுத்தே தீரும், நம்ம கேட்கறதையும் கண்டிப்பா கொடுக்கும். ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க வந்துட்டு அதை பண்ணுங்க. சரி, ஸோ மெடிடேஷன்ல நீங்க பண்ணும்போது யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, இந்த எனர்ஜி பர்டிகுலர் எனர்ஜி வேணும்னு கேளுங்க. ஆனா அந்த எனர்ஜியை எவ்வளோ நேரம் நீங்க ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னா பத்து நிமிஷம் ஹோல்டு பண்ணலாம், அதுக்கு மேல பண்ணாதீங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நீங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்கோங்க. அதுக்கப்புறம் thank you அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க கிராட்டிடியூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி வந்து அத்தோட வந்து கொஞ்சம் கட் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு கிரவுண்டிங் ஆயிக்கணும். ஸோ கிரவுண்டிங் ஆகும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. கிரவுண்டிங் ஆகாம ஜஸ்ட் வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒன்னா யூனிவர்ஸ் கூட மட்டும் கனெக்ட் ஆயிட்டு மெடிடேஷன்ல எனர்ஜி எடுக்கிறீங்க. எனர்ஜியை எடுத்துட்டு இப்படி கையை அப்படி இப்படின்னு தேய்க்கிறீங்க, இப்படி க இப்படி வச்சு கண்ணை மூடுறீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள அந்த எனர்ஜி வந்து ரொட்டேஷன்ல இருக்கும். அந்த எனர்ஜி பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கும் இல்லையா உள்ளுக்குள்ள. அந்த பரிமாற்றத்தை எப்படி செட்டில் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மென்டலி நீங்க வந்து இந்த பூமியில இப்ப வந்து இதுதான் எர்த்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எர்த்துல இப்படி கை வச்சுட்டு I am connect with earth, mother earth, சரியா? I am connect with mother earth. இந்த மதர் எர்த் எனக்கு வந்து நல்ல பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கட்டும்னு கேளுங்க. இப்ப கேட்டு பாருங்க, இப்ப கூட கேட்டு பாருங்க. சி, இப்ப உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியல அப்படின்னா நீங்க எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இப்போ நீங்க கைய உங்க நீங்க எங்க இருக்கீங்களோ, ஒன்னா டேபிள்லயோ இல்ல வந்து தரையிலயோ கை வச்சுட்டு மதர் எர்த் எனக்கு இந்த பூமியில வாழ்ற அளவுக்கு தேவையான பிளஸ்ஸிங்ஸ் கொடுங்கன்னு கேளுங்க. அந்த எனர்ஜி உங்க உடம்புல ஏறுதா இல்லையான்னு பாருங்க. எவ்வளோ பேருக்கு இந்த பூமி எனர்ஜி இல்லாதனாலேயே எத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா physical problems, energy problems, mind set problems எவ்வளோனா வருது. ஆனா கேட்கிற எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தேவைப்படுறத மட்டும் கொடுன்னு கேட்கணும், அதிகமா கேட்கக்கூடாது. அப்படி அதிகமா நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களால வந்துட்டு கிரவுண்டிங்கா உட்கார முடியாது. Because அது வந்து உங்களை வந்து அப்படி இப்படி புஷ் பண்ணி விடும், தூக்கி விடும் மேல பூமியோட எனர்ஜி. ஓகேவா? ஏன்னா நமக்கு பூமியோட எனர்ஜியும் வேணும், யூனிவர்ஸோட எனர்ஜியும் வேணும், ரெண்டுமே சைமல்டேனியஸா வேணும். அதனாலதான் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஆனா கவனமா செய்யுங்க. இதை பண்ணும்போது நீங்க வந்துட்டு எனக்கு தேவையான எனர்ஜி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. சரி, மெடிடேஷன்ல ஒரு பத்து நிமிஷம் நீங்க பண்ணுங்கன்னு நானும் சொல்லியாச்சு. ஆஹ் அடுத்தது வந்து பிரமிட் மெடிடேஷன் பத்தி கேட்டிருக்கீங்க. இந்த பிரமிட் மெடிடேஷன் வந்து நிறைய பேர் செய்யறீங்க. ஆனா இந்த பிரமிட் மெடிடேஷன் பண்ணும்போது ரொம்ப ஷார்ப்பான எனர்ஜிஸ் உடம்புக்குள்ள இறங்கும். உங்களுக்கு பிசிக்கல் பாடியில, எனர்ஜி பாடியில ரொம்ப ஷார்ப்பா இறங்கும். சி, அளவுக்கு அதிகமான எனர்ஜி வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்கு அது புரியல. ஏன்னா நிறைய பேர் அதுதான் சொல்றாங்க. ஏன்னா நான் மெடிடேஷன் பண்ணும்போது பிரமிடுக்கு கீழே உட்காந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆஹ் ரொம்ப அப்படியே ரொம்ப ப்ராடா மாறுறேன் நானு, எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஆகட்டும், நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதை நீங்க ரியலைஸ் பண்ணி பாருங்க. ஒருவேளை இது வந்து இதெல்லாம் அப்படி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா என்னன்னா, இந்த பிரமிட் மெடிடேஷன் பண்ண பண்றதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நீங்க அதை பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு பாதுகாப்பு கவசம் உங்களுக்கு இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய நம்மளுடைய எனர்ஜியை சுத்தியும் வந்து நிறைய சோல்ஸ் இருக்கும். கண்ணுல பாக்குற உலகம் வேற, கண்ணுக்கு தெரியாம இருக்கிற இன்னொரு உலகம் இங்கேயே இருக்கு. டைமென்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம் அதை நம்ம.
நம்ம அனதர் டைமென்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆக்டிவ்ல இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் வந்து ஓகே நான் நல்ல விதமா மெடிடேஷன் பண்றேன்ப்பா, பிரமிடெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், அதுலயும் காப்பர் பிரமிட் போட்டிருக்கேன், சில்வர் பிரமிட் போட்டிருக்கேன், அந்த மாதிரி எல்லாம் நீங்க வச்சிருப்பீங்க. அது ஒரே ரூம்குள்ள வேற இருக்கேன் நானு, எனக்கு அது எந்த ஒரு இதுவும் பயமும் இல்லை அப்படின்னு. ஆனா என்டிட்டிஸ்க்கும் சோல்ஸுக்கும் உங்க பிரமிடெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அதுகளுக்கு இது இது இதை பத்தி எல்லாம் கவலையே இருக்காது. ஏன்னா நல்லா இழுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும் அந்த பிரமிட்ஸ் அப்படிங்கிறது. அதனால சொல்ற பிரமிட்ஸ் வந்து நல்ல எனர்ஜிஸும் வரும், நமக்கு தேவையில்லாததும் வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு ஒரு வழி அதுல இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா இந்த இந்த லைவ் செஷன்ல நீங்க வந்திருக்கீங்க, நான் பாட்டிக்கு வந்துட்டு ஹீலிங் ப்ராசஸ் அது இதுன்னு பேசிட்டே போறேன் அப்படின்னா அது உங்க லைஃப்க்கு வந்துட்டு சூட் ஆகாது. ஸோ ப்ளஸ் மைனஸை பத்தி சொன்னா உங்க லைஃபுக்கு கண்டிப்பா சூட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நீங்க இது பண்ணுவீங்கல்ல. ஸோ என்னுடைய ரேக்கி கிளாஸ்ல அல்லது ஏஞ்சல் கிளாஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இந்த கிளாஸஸ்ல லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க வரவங்க எல்லாருமே. அப்போ எனக்கு தண்ணி எடுத்துறீங்களா? லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப ப்ளஷரா இருப்பாங்க இந்த எனர்ஜிஸ் கனெக்ட் ஆகுறதுல, ஏஞ்சல்ஸ் கனெக்ட் ஆகும்போது இதெல்லாமே. ஆனா அதே வந்து நமக்கு ஈவில் ஃபோர்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆகும் தெரியுமா? அதுக்குதான் சொல்றது மெடிடேஷன் விஷுவல் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா பண்ணணும் அப்படின்னு சொல்றது. விஷுவல்ல வந்து நீங்க பண்ணும்போது ஆஹ் விஷுவல்ல என்ன நடக்கும் அப்படின்னா நீங்களா ஒரு கோல் செட் பண்ணுவீங்க. அதாவது எப்படி நம்மளுடைய எனர்ஜி சிஸ்டம் போகணும். இப்ப நம்மளுடைய உடம்பு வந்து வளராது, கரெக்டா? இப்ப நான் வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் இருக்கேன்னா நான் அஞ்சு அடி தான் இருப்பேன். ஆனா என்னுடைய சூக்ஷ்ம உடம்புன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஆகாயத்துக்கும் போகும், பூமிக்கும் போகும், இப்படி ஹைட்டுக்கும் போகும், ரொம்ப லோவரும் போகும். இந்த மாதிரி எல்லாம் சீக்ரெட் எல்லாம் அதுல இருக்கு நம்மளுடைய சூக்ஷ்ம உடம்புல. அதனாலதான் மெடிடேஷன் விஷுவல் ப்ரோக்ராம் எல்லாம் பண்றவங்க கொஞ்ச நாள் கழிச்சு என்ன கழிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் நான் வந்து ரொம்ப குறுகி போயிட்டேன், என்னால மீண்டு வரவே முடியல, என்னோட பழைய பொசிஷனுக்கு என்னால வர முடியல, இல்ல என்ன என்னோட உருவம் வந்து நீண்டு போகுது, ரொம்ப நீண்டு போகுது, இல்லைன்னா ரொம்ப ப்ராடா மாறுது, ஸோ மறுபடியும் அது செட்டில் ஆக மாட்டேங்குது, சம்டைம்ஸ் வந்து என் உடம்புல வந்து எனர்ஜியே சுத்தமா இல்லை, எனக்கு எனக்குள்ள ஆறாவே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஆறா வேற, ஸ்பிரிட் பாடி வேற, அப்புறம் வந்து நம்மளுடைய பிசிக்கல் பாடி வேற, இமோஷனல் மைண்ட் செட் வேற, இமோஷனல் பாடி, மென்டல் பாடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா spiritual body, astral body, இதெல்லாம் இருக்கு. இத்தனை மெசேஜ் இருக்கு அதுல. ஸோ இதெல்லாமே இல்லாம ஒன்லி ஃபார் ஹீலிங் ஹீலிங் ஹீலிங்னா ஹீலிங்ல என்னத்தை தெரியும், என்ன இருக்கும்? நீங்க நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு பேர் ரேக்கி கத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரேக்கியை ப்ராப்பரா உங்களால பண்ண முடியுதா? நீங்க பண்ணுவீங்க, ஒரு ஆறு மாசம் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மேம் எனக்கு ஒண்ணுமே வரலை மேம். எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறவங்க என்கிட்டயே திருப்பி வந்திருக்கீங்க, மேம் நான் ரேக்கி படிச்சேன் மேம், எனக்கு வந்து இப்ப ரேக்கி எனர்ஜியா வர மாட்டேங்குது, ஸோ சக்கராஸ் எல்லாமே பிளாக் ஆகி போச்சு, இந்த ப்ராப்ளம்ஸ் வேற வந்துருச்சு, இது எப்படி ரெக்டிஃபை பண்றது? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? இதுக்கு தாங்க சொல்றேன், எனர்ஜியை வந்து ப்ராப்பரா கொஞ்சம் சேனல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன் எனக்கு.
ஓகே, அடுத்த டாபிக் போலாமா?
யா, இந்த விஷுவல் முடிச்சுட்டு விஷுவல் முடியும் இப்போ கொஞ்ச நேரத்துல.
பார்த்துட்டு நேயர்கள் வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேடம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியுதா? அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். கால் பண்ண வேண்டிய number triple nine four zero five three five nine five. Okay okay.
Okay, இப்போ விஷுவல் அப்படின்னு வரும்போது நம்ம ஒரு ஒரு இடத்துடைய